வணக்கம், உங்கள் கல்வி ஆயுதம் ராஜ்குமார், வெற்றிவேல் வீரவேல். இன்றைக்கி நம்ம reasoning பார்க்க போகிறோம். மேக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா reasoning reasoning sums வந்து இப்போ முன்னாடி ரீசனிங்ஸ் அந்த அளவுக்கு இல்லை, ரீசனிங்ஸ் இல்லை, இப்போ ரீசனிங்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்கள் இருக்குல்ல, வருஷம் இந்த இந்த கிழமை, இந்த இன்றைக்கி என்ன கிழமை, இதேமாதிரி நான் நாலு வாரம் கழிச்சு என்ன கிழமை அப்படின்ற மாதிரி கேட்பாங்களா, அதேமாரி சம் தான் இது. இப்போ சம் பார்க்கலாங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை எனில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி என்ன கிழமை? ஆப்ஷன் ஏல வியாழக்கிழமை, ஆப்ஷன் பியில் புதன்கிழமை, ஆப்ஷன் சி வெள்ளிக்கிழமை, ஆப்ஷன் டி சனிக்கிழமை. இப்போ என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கலாங்களா? ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜான்வரி ஒன்று வந்து வியாழன். ஓகேங்களா? ஜான்வரி ஒன்று வந்து வியாழன். அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து அதே ஜான்வரி ஒன்று என்ன கிழமை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் எப்படி நீங்கள் லீப் இயர் கண்டுபிடிப்பீங்க அப்படின்றது தெரியுங்களா? எப்படி நீங்கள் லீப் இயர் கண்டுபிடிப்பீங்க? இப்போ லீப் இயர் எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது இருக்குது அப்படின்னா இதை வந்து நாலால் டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? இதை நாலால் டிவைசிபிள் ஆச்சு அப்படின்னா அது வந்து லீப் இயர். ஓகேங்களா? இது நாலால் டிவைசிபிள் ஆச்சுன்னா வந்து அது லீப் இயர். ஓகேங்களா? இப்போ இது நாலாவது டிவிசிபிள் ஆகுங்களா? இப்போ லாஸ்ட் நம்பரை பாருங்கள், இது எட்டால் இருந்தால் மட்டும்தான் அடிப்படும். இப்போ அடிப்படாது. இப்போ இருபதில் அடிச்சிங்க அப்படின்னா five four sir twenty five வரும், ஜீரோ வரும், நைன், இது அடிப்படாது. அப்போ வந்து இது வந்து லீப் இயர் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்பது இது வந்து லீப் இயர் கிடையாது. ஓகேங்களா? அப்போ இது லீப் இயர் இல்லை. இப்போ இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி எட்டாக இருக்கட்டும் வச்சிங்களா, ரெண்டாயிரத்தி எட்டு அப்படின்னு வச்சிங்க அப்படின்னா டிவைட் பை ஃபோர் அப்படின்னு போட்டிங்கன்னா இப்போ இதை அடித்தோம் அப்படின்னா ஃபைவ் ஜீரோ டூ அப்படின்னு வச்சிங்க. அப்போ இது வந்து லீப் இயர். லீப் இயர்னால் என்ன அப்படின்னா இப்போ பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும். ஓகேங்களா? பிப்ரவரியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும். அப்போ அதான் லீப் இயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி எட்டு இருக்குன்னா இப்போ ரெண்டாய் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி எட்டு இருக்குது. அப்போ அதில் லீப் இயர் வருது அப்படின்னா அப்போ எக்ஸ்ட்ரா அதில் ஒரு நாள் வரும். ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து இப்போ இதை ரெண்டாயிரத்தி எட்டாக வச்சுக்கிங்களேன், வியாழக்கிழமை ஜனவரி ஒன்று வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி ஒம்போதில் என்னென்னா வெள்ளி சனி சனிக்கிழமை வரும். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் என்ன கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணுன்னா நம்ம பிறந்த நாள்லாம் இருக்கும்ல, இப்போ நம்ம பிறந்த நாள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து வியாழக்கிழமை வருதுன்னா அடுத்த வருஷம் வெள்ளிக்கிழமை வருது, எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதே கான்செப்ட் தான் இதுலேயும். ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி ஒன்று வந்து வியாழக்கிழமை அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து இது வந்து லீப் இயராக இல்லை அப்படின்னா, இது லீப் இயராக இல்லை அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது கூட ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணிக்கணும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னா கிழமை கூட ஒரு ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி ஒம்பது லீப் இயர் இல்லை அப்படின்னா ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணிக்கணும். இதுவே ரெண்டாயிரம் இது வந்து லீப் இயராக இருந்ததுன்னா ப்ளஸ் டூ ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா பிப்ரவரியில் இருபத்தொம்போது தேதி வந்துடும். ஓகேங்களா? பிப்ரவரியில் இருபத்தொம்போது தேதி எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ஆட் ஆகும். அப்படின்னால லீப் இயர் வந்துச்சு அப்படின்னா ப்ளஸ் டூ ஆட் பண்ணிக்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது வியாழக்கிழமை அப்படின்னா வியாழக்கிழமைக்கு அடுத்த நாள் ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணிங்கன்னா வெள்ளிக்கிழமை. அப்போ ஆன்சர் வந்து சி, வெள்ளிக்கிழமை. ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஆன்சர் சி, ஜனவரி ஒன்று அன்றைக்கி வியாழக்கிழமை இருக்காது, வெள்ளிக்கிழமை தான் இருக்கும். புரியுதுங்களா? அடுத்த சம் பார்ப்போம். இதே மாடலாக அடுத்த சம் பார்ப்போம். அதில் இன்னும் ரெண்டு சம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? போன சம்மில் வந்து கான்செப்ட் சொல்லியிருந்தேன், எப்படி பண்ணணும் அப்படின்றத ஒரு கான்செப்ட் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்று அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெட்டு பதினெட்டு அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும்னா இது லீப் இயராக நார்மல் இயரான்னு பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து ஃபோரால் அடித்து பார்க்குறோம். ஓகேங்களா? Four five four sir twenty, இதில் வந்து சிக்ஸ்டீன். ஓகே. இப்போ இதை வந்து ஃபோரால் டிவிசிபிள் ஆகலை அப்படின்னும் போது ஜனவரி ஒன்று அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா அப்போ இது வந்து லீப் இயர் இல்லை அப்படின்னும் போது நம்ம என்னென்னா நெக்ஸ்ட் இயர் வரும்போது ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணணும். அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜனவரி ஒன்று அன்றைக்கி என்ன கிழமையாக இருக்கும்? அப்போ திங்கள் திங்கள் கிழமையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ திங்கள் கிழமை. அடுத்தது ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்போ திங்கக்கிழமை அப்படின்னா அப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் என்ன கிழமை அப்படின்றது கேட்டிருக்காங்க. அப்படின்னும் போது இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இது வந்து அதேமாதிரி ஃபோரால் டிவைட் பண்ணி பார்க்கணும். இது லீப் இயர் இல்லை. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க, இது லீப் இயர் இல்லை. ஓகேங்களா? இது லீப் இயர் இல்லை அப்படின்னும் போது இங்கே என்ன வரும்? செவ்வாய்க்கிழமை வரும். ஓகேங்களா? இதை வந்து ஃபோரால் டிவைட் பண்ணி பாருங்கள். ஃபைவ் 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 இது ரெண்டுமே அடிப்படுது. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டுமே அடிப்படுறதுனால இது லீப் இயர். எது லீப் இயரோ, எந்த வருஷம் லீப் இயரோ அதுலேருந்து தான் ப்ளஸ் டூ ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த இது இந்த வருஷம் இந்த வருஷம் லீப் இயர்னா அடுத்த வருஷம் என்ன அப்படின்னும் போது இது கூட plus two plus two add பண்ணி செவ்வாய்க்கிழமைனா அடுத்த வருஷம் என்னவா இருக்கும்? புதன் வியாழக்கிழமையாக இருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போ வந்து என்னவா இருக்கும்? வியாழன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அப்போ வியாழக்கிழமையாக இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து லீப் இயர் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபது தான் லீப் இயர். அப்படிங்கும்போது இங்கேருந்து அடுத்த வருஷம் லீப் இயர் வருதுன்னா இங்கே டூ ப்ளஸ் டூ ஆட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? எந்த வருஷத்தில் ப்ளஸ் டூ வருதோ, அதாவது லீப் இயர் வருதோ அந்த வருஷத்துல தான் ப்ளஸ் டூ ஆட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லீப் இயர் கிடையாது இல்லை, அதனால இங்கே ப்ளஸ் டூ ஆட் பண்ணக்கூடாது. அடுத்த வருஷம் வர்றதை லீப் இயர்னு பார்த்துட்டு ப்ளஸ் டூ இங்கே ஆட் பண்ணிட்டீங்கன்னா தப்பாயிடும். ஓகேங்களா? அந்த தப்பை நிறைய பேர் பண்ணுவீங்க, அதை பண்ணுறாதீங்க.
இந்த வருஷம் லீப் இயரா அது கூட ப்ளஸ் டூ ஆட் பண்ணணும். அடுத்த வருஷம் என்ன வேணாலும் இருந்துட்டோம், அதை அப்புறம் போய் பார்த்துக்கலாம். இப்போ என்ன பார்க்குறோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லீப் இயர் கிடையாது, அதனால் ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணுறோம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபது என்னாகும், செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபது வந்து லீப் இயர் நாலால் டிவிசிபிள் ஆகுது. இது five four sir twenty, five four sir twenty அப்படிங்கும்போது நாலால் டிவிசிபிள் ஆகுது அப்படின்னும் போது அப்போ இது கூட தான் நீங்கள் ப்ளஸ் டூ ஆட் பண்ணிக்கணும். செவ்வாய்க்கிழமை கூட ப்ளஸ் டூ ஆட் பண்ணால் புதன் வியாழன், அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமையாக இருக்கும். புரியுதுங்களா? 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 டவுட்னா எதாக இருந்தாலும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பி நியூவாக கூட ஒரு வீடியோ போடுறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நாலால் டிவிசிபிள் ஆகுதுங்களா பார்த்தீங்க அப்படின்னா இது டிவிசிபிள் ஆகலை. ஓகேங்களா? அப்போ இது கூட ப்ளஸ் ஒன் தான் ஆட் பண்ணணும். அப்போ வியாழன்னா அடுத்த வருஷம் வந்து வெள்ளி. ஓகேங்களா? அடுத்த வருஷம் வெள்ளியாக தான் இருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இது வந்து டிவிசிபிள் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் டிவிசிபிள் ஆகலை. ஓகேங்களா? அப்போ இது அடுத்த வருஷம் என்னவாக இருக்கும் அப்படின்னா இது கூட ப்ளஸ் ஒன், வெள்ளி கூட ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணிங்கன்னா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து சனிக்கிழமையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமையாக இருக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வச்சுக்கிங்க, ஜான்வரி ஒன்று என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜான்வரி ஒன் என்ன வரும் அப்படின்னா சனிக்கிழமை வந்திருக்கும்னு போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜான்வரி ஒன் என்ன வரும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து ஜான் நாலால் அடித்து பார்க்கணும். நாலால் அடித்து பார்த்தீங்கன்னா இது டிவிசிபிள் ஆகலை அப்படின்னும் போது இது கூட ப்ளஸ் ஒன், அப்போ என்ன வரும்? ஞாயிற்றுக்கிழமை வரும். ஓகேங்களா? ஞாயிறு வரும். இப்போ உங்களுக்கான கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன கிழமை வரும்? கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜான்வரி ஒன்று அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜான்வரி ஒன்று அன்னைக்கு என்ன கிழமை அப்படின்ற ஆன்சரை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஈஸியான ஒரு சம்மு. நாளை புதன்கிழமை எனில் நேற்று என்ன கிழமை? நம்மளுங்க டக்கு என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு புதன்கிழமைனா நீ செவ்வாய்க்கிழமை அப்படின்னு போட்டுருவாங்க. நாளை புதன்கிழமை எனில் நேற்று என்ன கிழமைன்னு கேட்டிருக்காங்க. டக்கு நம்ம எக்ஸாம்பில் பண்ணுற தப்பு தான். இப்போ கொஞ்சம் அரைக்குறையாக படிச்சுட்டு போயிருந்தோம் அப்படின்னா நாளைக்கு புதன்கிழமைனா இன்றைக்கி நேற்றுன்றதை விட்டுருவாங்க. நல்லா யோசிக்காமல் இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னு டக்குன்னு அடிச்சு போடுவாங்க. ஈஸியான கொஸ்டின் தான். நாளை புதன்கிழமை அப்படின்னு இப்போ வந்து இது வந்து டுடே, இது வந்து டுமாரோ, இது எஸ்டர்டே. அப்போ வந்து நாளை புதன்கிழமை, நாளை வந்து இது புதன். அப்போ இன்றைக்கி வந்து அப்போ என்னவாக இருக்கும்? செவ்வாய். அப்போ நேற்று திங்கள். ஓகேங்களா? பி தான் ரைட்டான ஆன்சர். ஆனால் நீங்கள் அவசரத்தில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நாளை புதன்கிழமை அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமைன்ற ஆன்சரை டக்குன்னு அடிச்சிருவீங்க. பொறுமையாக கொஷினை படித்து பார்த்து ஆன்சர் அடிங்க. ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாங்களா? இப்போ கீழ்கண்டவற்றுள் எது லீப் வருடம் அல்ல? கீழ்கண்டவற்றுள் எது லீப் வருடம் அல்ல? இப்போ இதில் லீப் வருடத்துலேயே பார்த்தீங்கன்னா நூற்றாண்டுலாம் வந்துச்சுன்னா, நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரம், இப்போ மூவாயிரம், இதெல்லாம் வந்து ஒரு ரவுண்ட் ஆஃப் ரவுண்ட் ஃபிகரில் வருதுல்ல, இதை தான் வந்து நம்ம நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதே மாதிரி நூற்றாண்டு அப்படிலாம் வந்துச்சு அப்படின்னா நானூறால் டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? நூற்றாண்டு அப்படிலாம் வந்துச்சுன்னா நானூறால் டிவைட் பண்ணணும். இப்போ ஜீரோ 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 கேன்சல். இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி நூறை வந்து இப்போ நாலில் அடித்து பார்க்குறோம். இது வந்து அடிக்க முடியல. ஆனால் வந்து இது லீப் வருடம் இல்லை. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டாயிரம் இருக்குது. இதை இதை அடித்து பார்க்குறோம். இது ஓகேங்களா? இதுவும் இது வந்து லீப் வருடம். இப்போ வந்து எதனால் வந்து நூற்றாண்டை அடித்து பார்க்க சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி நானூறுன்னு இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். இது வந்து நானூறு. ஓகேங்களா? இப்போ வந்து இது நீங்கள் வந்து நாலாவது டிவைட் பண்ணுறேன்னு வச்சிங்களேன். இப்போ எப்படி வச்சுக்கலாம், இதை நாலாவது டிவைட் பண்ணுவோம், என்ன வருதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து six four sir twenty four, இது வந்து லீப் வருடம். ஓகேங்களா? இப்போ நூற்றாண்டுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படின்னு வச்சுப்போம். ரெண்டாயிரத்தி இரநூறு. இப்போ ஆ இது ரெண்டாயிரத்தி இரநூறு, இது ஒரு நூற்றாண்டு. நாலாடி அடிக்கிறீங்கன்னு வச்சிங்களேன். இப்போ ஃபோர், இப்போ இதில் அடிக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகுதுன்னா ஃபைவ் ஃபோர் சார் டுவெண்ட்டி. ஓகேங்களா? அடுத்த டூ வந்து இதில் வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா திரும்பி five four sir twenty, five four sir five four sir twenty வந்துடுதா? அடுத்து ஒரு ஜீரோ வந்தது, ஃபைவ் ஃபிஃப்டி வந்தது. இது வந்து நாலு அடிச்சிங்கன்னா இது டிவிசிபிள் ஆகுது. ஆனால் வந்து இது லீப் இயர் கிடையாது. ஓகேங்களா? இது வந்து லீப் இயர் கிடையாது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இரநூறு வந்து நாலால் அடிச்சிங்க அப்படின்னா டிவிசிபிள் ஆகும், ஆனால் லீப் இயர் கிடையாது. இதேமாதிரி நூற்றாண்டு வரும்போது என்ன பண்ணும், ரெண்டாயிரத்தி இரநூறுன்னு இருக்குன்னா நானூறால் அடிக்கிறீங்க, ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடுது, இதை வந்து அடிக்க முடியல அப்படின்னும் போது இது லீப் இயர் கிடையாது. ஓகேங்களா? இது நாலால் அடிச்சிங்கன்னா டிவிசிபிள் ஆகும், நானூறால் அடிச்சிங்கன்னா டிவிசிபிள் ஆகாது. நூற்றாண்டுக்கு மட்டும் இதை மாதிரி பண்ணணும். மிச்சம் எல்லாத்துக்குமே வந்து நாலால் டிவைட் பண்ணிக்கலாம். நூற்றாண்டு வரும்போது என்ன பண்ணணும்னா ஃபோர் ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த கான்செப்ட் புரியுதுங்களா? நூற்றாண்டு வரும்போது மட்டும் நீங்கள் நானூறால் டிவைட் பண்ணணும். நூற்றாண்டு இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபோரால் டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் நூற்றாண்டை வந்து ஃபோரால் டிவைட் பண்ணிங்கன்னா டிவைட் ஆகும், அது லீப் இயர்னு நினச்சி நீங்கள் தப்பாக போட்டுருவீங்க. புரியுதுங்களா? இப்போ கீழ்கண்டவற்றுள் எது லீப் வருடம் அல்ல? இப்போ இது எல்லாமே வந்து அந்த இதில் இருக்குது, நூற்றாண்டுலேயே இருக்குது. இப்போ இது வந்து நானூறால் அடிக்கிறோம்னு வச்சுக்கிங்க, இது டிவிசிபிள் ஆகுது. இது நூற்றாண்டு எது லீப் வருடம் அல்ல, இது வந்து லீப் வருடம். ஓகேங்களா? இது ஆயிரத்தி இரநூறு, இது நானூறால் அடிக்கிறீங்க அப்படின்னா இது டிவிசிபிள் ஆகுது. அப்படின்னும் போது இது வந்து லீப் வருடம்.
இது நானூறால் அடிக்கிறீங்க அப்படின்னா இதுவும் டிவிசிபிள் ஆகுது, லீப் வருடம். இது நானூறால் அடிக்கிறீங்க அப்படின்னா இது டிவிசிபிள் ஆகலை. அப்போ இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் டி தான் வந்து ஆன்சர். கீழ்கண்டவற்றுள் எது லீப் வருடம் அல்ல? மிச்சம் எல்லாமே டிவிசிபிள் ஆகுது, இது டிவிசிபிள் ஆகலை, அதனால் வந்து இது லீப் வருடம். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, நூற்றாண்டில் கடைசி நாள் எந்த கிழமை வராது? என்னடா அது, இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்களா. எஸ்விஎஸ் என்ன தெரியுங்களா? எஸ்விஎஸ் ஆயில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. எஸ்விஎஸ் ஆயில், எஸ்விஎஸ் ஆயில் எப்படி இருக்கும்? வழ வழ வழன்னு இருக்கும். எண்ணெய் வந்து வழ வழன்னு இருக்கும். வீலே பார்த்தீங்கன்னா வி வந்து வழ வழன்னு வச்சுக்கிங்க, எஸ்விஎஸ். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கிங்க. இப்போ வந்து நூ நூற்றாண்டில் கடைசியில் எந்த கிழமை வராது அப்படின்னா எஸ்விஎஸ். எஸ்விஎஸ் தான் வராது. எஸ்விஎஸ்னால் என்னென்னா இந்த எஸ் வந்து செவ்வாய், இந்த வி வந்து வழவழன்றனால வியாழக்கிழமை அப்படின்றனால தான் வந்து வழவழன்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? இது வந்து சனி. ஓகேங்களா? இந்த எஸ் வந்து சனி. எஸ்விஎஸ் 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 என்ன? எஸ்விஎஸ் ஆயில் ஞாபகம் வச்சுருப்பீங்க. ஓகேங்களா? எந் நூற்றாண்டு கடைசியில் எந்த கிழமை வராது? இப்போ நூற்றாண்டு இருக்குன்னா கடைசி நாள் எந்த கிழமை வராது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வராது, வியாழக்கிழமை வராது, சனிக்கிழமை வராது. ஓகேங்களா? எஸ்விஎஸ். இப்போ எந்த கிழமை வராது? இதில் ஆப்ஷன் என்ன இருக்குது? சனிக்கிழமை இதில் இல்லை, வியாழன் இல்லை, செவ்வாய் இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் ஏ தான். நூற்றாண்டு கடைசி நாளில் எந்த கிழமை வராது அப்படின்னா எஸ்விஎஸ் வராது. ஞாபகம் வச்சுக்கிங்க. இதெல்லாம் கேட்டிருக்காங்க, கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ போயிட்டு நீங்கள் வந்து நூற்றாண்டை நீங்கள் கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஷார்ட்கட் இதுதான். இப்போ எது கேட்டாலும் இந்த மூணு தான் வராது. நூற்றாண்டில் எது மாற்றி கேட்டாலும் செவ்வாய், வியாழன், சனி. ஓகேங்களா? எஸ்விஎஸ். வி வந்து வெள்ளிக்கிழமை வரும் அப்படின்றனால தான் விக்கு வியா வழவழன்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? வெள்ளிக்கிழமைக்கும் வி வரும், அதனால தான் வழவழன்னு சொல்கிறனால வழவழ வியாழ, அந்த அதுவும் வழவழ வியாழ அப்படின்றது கொஞ்சம் லிங்க் ஆகிறதுனால தான் வி வந்து வழவழ அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். புரியுதுங்களா? Okay, thank you.